வணக்கங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா mushroomtikka கிரேவிங்க. அடுப்பில் ஃப்ரை பேன் ஒன்று வச்சு அதில் வந்து நெய், கடலை மாவு, மிளகாத்தூள் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கரைச்ச பதத்தில் வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் பவுலில் தயிர் எடுத்து நல்லா அடிச்சிட்டு மிளகாத்தூள், கடலை மாவு இதெல்லாம் கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் அதில் போட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்ச மஷ்ரூமை போட்டுட்டு அதில் வந்து மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா அண்டு உப்பு போட்டு மேரினேஷன் பண்ணி வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் தக்காளியில் கேஷ்யூ போட்டு அரைச்சி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் வாணலியில் எண்ணெய் ஊற்றி சீரகம், வெங்காயம் போட்டு வதக்கிட்டு அதில் இஞ்சி பூண்டு, தக்காளி நம்ம அரைச்சி வச்ச தக்காளி இருக்கு இல்லையா, அதையும் போட்டு நல்லா எண்ணெய் பிரிகிற வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு அதில் கொஞ்சம் கரம் மசாலா போடணுங்க. போட்டுட்டு நம்ம மேரினேஷன் பண்ணி வச்சோம் இல்லையா மஷ்ரூம், அதையும் போட்டுட்டு வேணும்னா காரத்துக்கு வந்து நீங்கள் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கிரேவிக்கு ஏற்ற உப்பு போட்டு மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. அதோ சுடுசாதத்தோட போட்டு ஊட்டி விட்டு பாருங்கள், பசங்க இன்னும் வேணும் வேணும்னு கேட்பாங்கங்க.